யாருக்கெல்லாம் விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உண்மையாவேங்க இப்போ தான் பயங்கர ஹாப்பி. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியுமே சாரதாம்மா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே. ஸ்டார்டிங்கில் சாரதாம்மா அதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, ரொம்பவும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உன் கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டியா, இப்படி ஒரு காரியத்தை எப்படிடி உனக்கு பண்ண மனசு வந்தது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான்மா, ஸ்டார்டிங்கில் வந்து எங்களுக்குள்ள எந்த விருப்பமும் இல்லாமல் பிடிக்காம தான் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்பவே பிடிச்சி போச்சு. ரெண்டு பேருமே வந்து அந்தளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தராக நேசிக்கிறோம். விஜய் வந்து ரொம்பவே நல்லவருமா, அவரை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பற்றி எல்லாத்தையுமே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு தான் நீ வந்து இவ்வளோ பிடிவாதமாக இருந்தியா, அதனால தான் அந்த பையன் கூட உன்னை சுற்றி சுற்றி வந்தானா உன்னை விட முடியாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதனால ஒன்றும் இல்லைம்மா, விஜய்க்கு இந்த விஷயம் இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அவர் வந்து என் பின்னாடியே வந்ததுக்கு காரணம் என் மேலே அவர் வச்சிருக்கிற பாசம், எனக்காக மட்டும்தாம்மா அவர் இவ்வளோ தூரம் வந்து எல்லாமும் பண்ணார். மற்றபடி அவர் குழந்தைக்காகலாம் வந்து எதுவும் பண்ணலை. இப்போ வரைக்குமே அவர் எனக்காக என் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எவ்வளவோ போராடினார். நானுமே அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இப்போ கூட வந்து அன்னைக்கு நீங்களே கோயிலில் பார்த்தீங்களே, அவர்கிட்ட நான் பேசினேன் தான், ஆனால் அவர்கிட்ட வந்து நான் நல்ல விதமாக பேசலை. என் லைஃப்பை விட்டு அவரை வந்து நான் போக சொன்னேன், அவ்வளோதான். பாவமா அவர், உண்மையாகவே வந்து அவரை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறத கேட்டு இங்கே சாரதாம்மா ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சாரதாம்மாவுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்மளால தான் காவேரி இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஏண்டி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து மறைச்சிருக்கிற, முன்னாடியே இதை சொல்லியிருந்தா இப்போது நீ கஷ்டப்பட்டிருப்பியா, அந்த பையன்தான் கஷ்டப்பட்டிருந்திருப்பானா அப்படின்னு வந்து கேட்கவுமே அதுக்குமே சரியான ரீசன் வந்து நம்ம காவேரி வந்து சொல்கிற. உன்னோட மனசு மாறணும் அப்படின்னு வெயிட் பண்ணேம்மா, நீயே விஜயை மனசார ஏற்றுக்கணும், நீயே உன் வாயால் என்னை வந்து விஜய் கூட வந்து வாழ அனுப்பிச்சி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணேன். நான் உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, அந்த டைமில் வந்து வெண்ணிலாவோட பிரச்சனை போயிட்டு இருந்தது. நீ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நீ பயங்கர கோவப்பட்டிருப்ப. வெண்ணிலாவோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இப்போ வந்து விஜயோட வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு கூட நம்ம விஜய் வந்து கூப்பிட வரும்போது கூட நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னாடி வரையும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே பாட்டி இருந்துக்கிட்டு என்கிட்ட வந்து விஜய் லைஃப்பை விட்டு போக சொல்லி என்னை வந்து ரொம்பவே கம்பல் பண்ணிட்டாங்க. நான் அதுக்காக தான் அவர் வந்து கூப்பிட்டம்போது கூட நான் வரலேன்னு சொல்லிட்டு அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அனுப்பிச்சி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எல்லாத்தையுமே சொல்கிறத கேட்டு இங்கே சாரதாம்மா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அப்போவே சொன்னேன்டி நான், எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்தது, நம்ம பேத்தியை நம்மளே சந்தேகப்படக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருந்தேன். அவள் அப்போவே முன்னவே குவா குவான்னு வாந்தி எடுத்துகிட்டு இருந்தா, அப்போவே எனக்கு மனசில் தோணுச்சு மசக்கக்காரி என்னட்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாரதா, நடந்தது எல்லாம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதா அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, ஏண்டி அக்கா கிட்டேயாச்சும் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, அம்மா தான் கோவத்தில் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு உனக்கு பயம், அது மட்டும் இல்லாமல் மற்றதை யோசிச்சு சொல்லலை, என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்லடி, உன்கிட்ட நான் வந்து ஒரு அக்கா மாதிரியே நடந்துக்கிட்டேன், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே நம்ம இருந்தோம், உனக்கு எல்லா விஷயத்துலையும் அக்கா சப்போர்ட்டாக தாண்டி இருந்தேன், ஏன்டி அப்புறம் இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சாரிக்கா மன்னிச்சிடு, என்னால் வந்து இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாமல் தான் நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஏன் விஜய்கிட்டேயே இந்த விஷயத்த வந்து நான் சொல்லலை, அவர்கிட்ட எனக்கு சொல்கிறதுக்கே மனசு வரல, பிரச்சனை மேலே பிரச்சனை, எனக்கு எப்படிக்கா வந்து சந்தோஷமாக இந்த விஷயத்த சொல்ல தோணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா அப்படியே ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. காவேரியை நம்ம விஜயோடையே சேர்த்து வச்சுருவோம், அதுதான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, கங்கா, குமரன் எல்லாருமே சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாவும் வந்து யோசிக்கிறாங்க, இனியும் எதுக்காக சாரதா யோசிச்சுட்டு இருக்கிற, இந்த முடிவு தான் வந்து ரொம்பவே சரியானது, காவேரிக்கு விஜய் தான் வந்து ரொம்பவே பொருத்தமான ஒரு பையன், ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டான் விளையாட்டுத்தனமாக, அதையே நினச்சி நீ வந்து அந்த பையன் மேலே கோவமாக இருக்கிறது சரியே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டுப்பா நான் வந்து அந்த தம்பி கூட பேசணும், வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவர் எங்கே இருந்தாலும் நான் வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி அப்பா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. சாரதாமாக்கு இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமும் புரியுது, தான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து ரொம்பவே வந்து மனம் வருந்துறாங்க. என்ன என் மேலே தான் தப்பு, என்னால் தான் காவேரி இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சுருந்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சாரதா, நடந்தது நடந்துருச்சு, இதை பற்றி நீ பேசி என்னாக போகுது? இல்லைங்கத்த, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, அவள் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தா நம்மளே இந்த பையனோட அவளை சேர்த்து வச்சுருந்துருக்கலாம்ல, நான் என்ன அவ்வளோ பிடிவாத காரியாவாக இருக்க போகிறேன், கல் நெஞ்சு காரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிலமையில அவளை எப்படிலாம் பார்த்துருக்கணும், அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டே இல்லை அத்தை, எனக்கு விஷயம் தெரியாமல் எனக்கு அதெல்லாம் யோசிக்கும் போது காவேரி நிலைமைய நினச்சாலே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான், மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்படுறதே அவளுக்கு வேலையாக போச்சு. இதுக்கப்புறமாச்சும் காவேரியை ரொம்பவே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட நான் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. உனக்கு மட்டும் இல்லை அவளுக்கும் சேர்த்து தான் 2 ஜூஸ் போட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி அதை கேட்டு ரொம்பவே வந்து ஹாப்பி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அப்படியே வெயிட் பண்ணவே முடியலை, விஜய் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆவலாக இருக்கிறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் வந்து காலை எடுக்கலை. அவங்களால கொஞ்சம் கூட வந்து வெயிட் பண்ண முடியலை. உடனே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை வந்து வாட்ஸ்அப்பில் விஜய்க்கு வந்து தட்டி விட்றாங்க. இந்த மாதிரி விஜய், நான் வந்து உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என் மேலே நீங்கள் கோவமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இப்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் சொல்ல போகிறேன். இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டேன். அம்மா எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டாங்க. உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. சீக்கிரமே நீங்கள் வாங்க, உங்களை பார்க்குறதுக்காக உங்கள் காவேரி வந்து இங்கே வந்து அப்படியே ரொம்ப ரொம்ப காத்துட்ருக்கிறேன். என்னால் வந்து கொஞ்சம் கூட காக்க முடியல, சீக்கிரமே வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டை அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம காவேரி வந்து விஜய் எப்போ பார்ப்பாரு எப்போ பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோனையே எடுக்காமல் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க காவேரியோட நிலமையை நினச்சி. காவேரி கூட நம்ம எப்போ தான் ஒன்று சேருவோம், காவேரி இல்லாத வாழ்க்கையே நமக்கு இல்லையே, அதையே அவள் வந்து புரிஞ்சுக்கிறே மாட்றா, அவளுக்குமே அப்படி தான், ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவள் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கிறா, கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறா, நம்மளை மாதிரி அவளுமே காவேரி நம்மளை தான் நினச்சிட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் குமரன் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து விஜயை வந்து தேட தேட ஸ்டார்ட் பண்ணுறாரு எல்லா பக்கமும். ஆனால் விஜய் வந்து ஆஃபீஸில் எங்கேயுமே இல்லை. அப்புறம் அங்கே போயிட்டு கேட்டதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஜய் வந்து எங்கேயோ வெளியே போயிருக்கிறாரு, வர்றதுக்கு ஒரு 4-5 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இதை கேட்ட குமரன் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த டைமில் விஜய் எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே வந்து செம கடுப்பாகுது. ஏன் விஜய் இப்படி பண்ணுற, எல்லாமே கை கூடுற நேரத்தில் இப்படி பண்ணிட்டியேப்பா, நீ வா உன்னை நான் பார்த்துக்கிறேன், அண்ணங்கிட்டையாச்சும் ஒரு வார்த்தை நீ இந்த விஷயத்த சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து அவரே வந்து புலம்பிட்டு இருக்கிறாரு. அங்கே ஆஃபீஸில் ஸ்டாஃப் கிட்ட இந்த மாதிரி சொல்லிடுங்க விஜய்கிட்ட வந்து உடனே வந்து அவர் கால் பண்ணால் வந்து கிளம்பி வர சொல்லுங்கள், குமரன் சொன்னதாக சொல்லுங்கள், அவங்க ஒய்ஃப் அவருக்காக வெயிட் பண்ணுறதா சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமியாரே அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்லுங்கள் சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து கிளம்பிடுறாரு. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ஃபோனை வந்து எடுத்து பார்க்குறாரு. அப்போது வந்து ஃபோன் மேலே ஃபோனாக வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு பார்த்தா காவேரி கிட்டேருந்து மெசேஜ் வந்திருக்குது. என்ன அவள் மெசேஜ் பண்ணியிருக்கிறா, நம்மளை ரொம்பவே மிஸ் பண்ணுறா போலையே, மிஸ் பண்ணட்டும் மிஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் மெசேஜ் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறாங்க. ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வந்திருக்குது. கிளிக் பண்ணி பார்க்கவுமே இங்கே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த குமரன் கிட்ட சாரதா மற்ற எல்லாருமே கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. என்னப்பா நீ மட்டும் வந்திருக்கிற, அந்த தம்பி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் ஏதோ வந்து 4 நாள் வெளியே போயிருக்கிறாங்களா, 4 நாள் 5 நாள் ஆகுமா ரிட்டர்ன் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே சாரதாம்மா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க நம்ம காவேரி அனுப்பிச்சி விட்ட அந்த வாய்ஸை கேட்டதுமே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே கிளம்பிடுறாரு, பறந்து ஓடி வந்துடுறாருன்னு தான் சொல்லணும். இங்கே குமரன் சொன்ன விஷயத்தை கேட்டு நம்ம காவேரியுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் செக் பண்ணி பார்க்குறாங்க. வாய்ஸை விஜய் வந்து கேட்டிருக்கிறாரு, என்ன எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணலை, நம்ம மேலே அவ்வளோ கோபமாக இருக்கிறாரோ, ஒரு வேளை நம்மளை வெறுத்துட்டாரோ அடியோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி 4-5 நாள் வெயிட் பண்ணணுமா, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து அப்படியே வந்து நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வந்ததுமே விஜய் வந்து யாருக்கிட்டையுமே பேசாமல் நம்ம காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் அப்படியே தூக்கி சுற்றுறாரு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே பாட்டி சாரதா இருந்துக்கிட்டப்பா, தம்பி இறக்கி விடுப்பா, இந்த மாதிரி டைம்லலாம் இப்படி பண்ணக்கூடாது, வயிற்றுல குழந்த இருக்குதுல்ல, உன் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை தான், சரி கொஞ்சம் பொறுமையாக இரு, இப்படிலாம் சுற்றக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் காவேரிக்கு ஒரே வெக்கம். அத்தை விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், இந்த விஷயத்த முன்னாடியே நான் காவேரி கிட்ட உங்ககிட்டலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், எவ்வளவோ சொன்னேன், எடுத்து சொன்னேன், ஆனால் இவ தான் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அவள் வந்து தள்ளி போட்டுட்டா. தயவு செஞ்சு உங்கள் காலில் கூட விழுகிறேன் அத்தை, இதுக்கு மேலே என்னால் வந்து காவேரியை விட்டு பிரிஞ்சிருக்கவே முடியாது, என்னையும் காவேரியை சேர்த்து வச்சிருங்க, காவேரியை என் கூடயும் அனுப்பிச்சி விட்ருங்க, காவேரியை வந்து நான் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன், நீங்களும் எல்லாரும் வாங்க, நம்ம முன்னே எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி அங்கே வந்து நல்லா சந்தோஷமாக எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வாழலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம விஜய் காவேரி சேர்ந்தா போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.